அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி அமைகிறது இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் பல மாற்றங்களுக்கு வித்திடுவது மட்டுமல்லாது கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றுவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கின்றன மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் மே மாதத்தில் உருவாக்கி கொடுக்கின்றன ஏனென்றால் இந்த மாதத்தில் புதன் பயிற்சி சூரிய பயிற்சி சுக்ர பயிற்சி சந்திர பயிற்சி மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு பயிற்சி என பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு முழு சுப கிரகமான குரு மேசராசியில் இருந்து ரிசவராசிக்கு மாறி சஞ்சரிக்கப் போகிறார் குரு பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு நீங்கள் கனவில் கண்ட அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை தருவதற்கான யோகம் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பத முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பயிற்சி மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாது நடுநிலைக் கிரகமாக பார்க்கக்கூடிய சனியைப் பொறுத்தவரைக்கும் லாபஸ் பலன்களை பல்வேறு வகையில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஏனென்றால் சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று இந்த வேளையில் உத்தியோகம் தொழில் என எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனி ஹனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதல் இல்லை என்றாலும் கூட ராகு கேது தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது எனவேதான் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உலகக்கூடிய யோகமும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ராகு மீனராசியிலும் கேது கன்னிராசியிலும் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகத்தை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த பூமிக்காரகன் மங்களக்காரகன் காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருவின் வீடான மீனராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார் எனவே பாகு மற்றும் செவ்வாயின் இணைவு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது நிச்சயமாக இந்த மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதையும் அது மட்டுமல்லாது புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே புதிய நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் பயிற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது சுக்கரனை பொறுத்தவரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மேசராசியிலும் பிற்பகுதியில் பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரன் பலம் பெறுவது ஒரு வகையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரங்களில் சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கரன் பலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது அதிலும் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் காரியத்தை அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது நிஜமாக வாங்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை சுக்கரன் ஆட்சிபலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்க போகிறார் மட்டுமல்லாது குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பார் இந்த மாதத்தின் இறுதியில் எனவே குரு சுக்கர யோகமும் பெரும்பாலும் வள மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் விரைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு வித்யா இருக்கக்கூடிய புதன் மே ஏழாம் தேதி முதல் நீச்ச நிவர்த்தி பெறுகிறார் மீனராசியில் இருந்து விலகி மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த மாதத்தின் இறுதியில் அவரும் சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலையில பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு சில நேரங்களில் ஏற்பட்ட நடுமாற்றம் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து மெல்ல மெல்ல மாறி நல்ல முன்னேற்றமும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் ஆக்கத்தையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்து நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறது மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சூரியனுடைய சஞ்சார அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அனுகூலமான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை சந்திரனும் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இப்படி இருக்க நிச்சயமாக கனவில் கண்டவை எல்லாம் கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகம் பல்வேறு விஷயங்கள்ல உள்ளது என்பத குரு பயிற்சி சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சூரியன் மற்றும் சந்திரன் பயிற்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது ராசிக்காரர்களை பொறுத்த பொறுத்த முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தில் இருந்து விரயத்திற்கு மாறுகிறார் ஆனால் சுக்கரன் சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் மாதத்தின் முற்பகுதியில் வலுப்படுத்துகின்றன ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பெரும்பாலும் இந்த மாதத்தில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறாருங்க ஏழாம் தேதி முதல் எனவே ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் வலுபெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப வருமானம் உயரும் மனதில் பல்வேறு வகையான புதிய திட்டங்களை குடும்ப முன்னேற்றத்திற்காக எண்ணிக்கொண்டிருந்த அனைத்தையும் செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது குரு விரயத்திற்கு சென்றாலும் கூட சுப விரயமாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு உத்தியோக ரீதியாக சனி ஆட்சி வளம் பெற்று ஒன்பதில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் பல்வேறு வகையான சிரமங்கள் நிச்சயமாக விலகும் திட்டமிட்டதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு பொறுப்புகள் போன்றவை கிடைப்பதற்கான யோகம் உண்டு தொழில் துறை வியாபாரத்துறை மற்றும் உத்தியோகத்தில் புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைக்கும் மற்ற அலைச்சல் அதிகமாக சந்தித்தாலும் கூட லாபம் திருப்திகரமாக கிடைக்கக்கூடிய வகையில் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகளும் வருமானத்திற்கு குறைவில்லாத வகையில் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு இருபதாம் தேதி வரை வலுவாக சஞ்சரிக்க போகிறார் எனவே பாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக கலைத்துறையில் ரெட்டிப்பு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நிறைந்து கிடைக்கும் அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களை முன்னிலைப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது நீங்கள் நினைத்த காரியங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கலாம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும் மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கர்மஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும் மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பெரும்பாலும் சாதகமாக தான் வலம் வருகின்றன எனவே பெண்மணிகள் எதிர்பார்ப்பு புகல் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த மே மாதத்தில் உண்டு மேலும் இந்த தருணத்தில் பாதகமாக மாற்றிக் கொள்வதற்கு நிச்சயமாக திசையிலிருந்து குரு விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் ரிசவராசிக்குள் நுழைவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும் அதோடு சேர்த்து ஆன்மீக சுற்றுலா சென்று வாரங்கள் மனதிற்கு அமைதி நிச்சயமாக கிடைக்கும் மேலும் அருகாமையில் உள்ள சுப கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் கிடைப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்